எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கிறார். கொலைகளால் மக்கள் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், சுற்றுலாத்துறைக்கும் பாதிப்பு என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் சுட்டிக்காட்டு என்பதாக இன்று தினம் மதுரமான செய்திகளும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வீரகேசரி பத்திரிகையில் நாட்டில் இடம்பெற்று வரும் மிலேச்சத்தனமான கொலைகள் மற்றும் துப்பாக்கி பிரயோகங்கள் பொதுமக்கள் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமைவதோடு சுற்றுலாத்துறைக்கும் பாதிப்பாக அமையும். அதனால் கொலை கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க அரசாங்கம் விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாக நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் இந்த விவாதத்தில் கலந்து கொண்ட போது தெரிவித்திருக்கின்றார்.
නිපුණතාවය උපයෝගී කරගෙන මේ ද්විපාර්ශවීය ණය හිමිකරු, ඒ වගේම ජාත්‍යන්තර ස්වෛරී බැඳුම්කර හිමියන්, ඒ වගේම ජාත්‍යන්තර මූල්‍ය ආයතනත් සමග අලුත් සාකච්ඡාවකට ප්‍රවේශ වෙලා මේ 2028 දක්වා පසුගිය රජය නිර්මාණය කරපු අසාර්ථක සම්පූර්ණ කරගන්නට බැරි ඉලක්ක ටික වහාම වෙනස් කරගන්න ඔබතුමා කටයුතු කරන්න විදේශ ඇමතිවරයා හැටියට ඔබතුමා සතු ඒ කුසලතාවය, දක්ෂතාවය, නිපුණතාවය උපයෝගී කරගෙන මේ ද්විපාර්ශවීය ණය හිමිකරුවන්, ඒ වගේම ජාත්‍යන්තර ස්වෛරී බැඳුම්කර හිමියන්, ඒ වගේම ජාත්‍යන්තර මූල්‍ය ආයතනත් සමග අලුත් සාකච්ඡාවකට ප්‍රවේශ වෙලා මේ 2028 දක්වා පසුගිය රජය නිර්මාණය කරපු අසාර්ථක සම්පූර්ණ කරගන්නට බැරි ඉලක්ක ටික වහාම වෙනස්
எனவே மக்களின் பாதுகாப்பு தொடர்பில் நேற்றைய தினம் நேற்று முன்தினமும் இந்த சபையில் உரையாற்றினேன். எனவே அக்கிமன பூச கொலை, அதே போல தல்தன மீகாக்கியுள்ள கொலை, அமுனுகொல பெலச கொலை, வெளிவேறிய துப்பாக்கி பிரயோகம், மூதூர் பகுதியில் இடம்பெற்றுள்ள மரணங்கள் தொடர்பில் உரையாற்றினேன். அதே நேரம் நேற்று முன்தினம் பலாங்கொடை பகுதியில் கொலை சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. கொழும்பு கிராண்ட் பாஸ் பகுதியில் 2 படுகொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இடம்பெற்று வரும் இந்த சம்பவங்களால் பொதுமக்கள் பாதுகாப்பு தொடர்பில் பாரிய பிரச்சனை இருக்கிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு தொடர்பான இந்த பிரச்சனை நாட்டு மக்களுக்கு மட்டுமின்றி நேரடியாகவும் மறைமுகமாகவும் இது சுற்றுலாத்துறைக்கும் பாதிக்கும். அதனால் நாட்டில் செயற்பட்டு வரும் மிலேச்சத்தனமான மனித படுகொலை கலாச்சாரத்தை இல்லாதொழிப்பதற்கு துரித வேலைத்திட்டம் ஒன்றை சட்டம் ஒழுங்கு அமைச்சு ஊடாக கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும் என்பதாகவும் அவர் நேற்று தினம் வலியுறுத்தினார். அதேபோல் நேற்று தினம் இன்னும் ஒரு விவகாரத்தையும் அவர் வலியுறுத்தினார். இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது.
කරන්න විදේශ ඇමතිවරයා හැටියට ඔබතුමා සතු ඒ කුසලතාවය, දක්ෂතාවය, නිපුණතාවය උපයෝගී කරගෙන මේ ද්විපාර්ශවීය ණය හිමිකරු, ඒ වගේම ජාත්‍යන්තර ස්වෛරී බැඳුම්කර ඒ වගේම ජාත්‍යන්තර මූල්‍ය ආයතනත් සමග
உடன்படிக்கையை ரத்து செய்யுங்கள், நாணய நிதி விவகாரம் தொடர்பில் சஜித் வலியுறுத்தல் என்பதாகவும் நேற்று சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்தும் இன்று தினம் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். முன்னைய அரசாங்கம் இணக்கப்பாட்டு கண்ட சர்வதேச நாணய நிதிய உடன்படிக்கையை வைத்துக் கொண்டும் அதன் வழியில் சென்றும் 2022 கடனை அடைக்க முடியாது. அதனால் நாணய நிதியத்தின் உடன்படிக்கையை ரத்து செய்து புதிய இணக்கப்பாட்டை எட்டுமாறு கேட்டுக்கொள்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நேற்று தினம் இடம்பெற்ற இந்த விவாதத்தில் மேலும் சில விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
වහාම වෙනස් කරගන්න ඔබතුමා කටයුතු කරන්න විදේශ ඇමතිවරයා ඔබතුමා සතු ඒ කුසලතාවය, දක්ෂතාවය, නිපුණතාවය උපයෝගී මේ ද්විපාර්ශවීය ණය හිමිකරු, ඒ වගේම ජාත්‍යන්තර ස්වෛරී බැඳුම්කර හිමියන්, ඒ වගේම ජාත්‍යන්තර මූල්‍ය ආයතනත් සාකච්ඡාවට ප්‍රවේශ වෙලා මේ 2028 දක්වා පසුගිය රජය නිර්මාණය කරපු අසාර්ථක සම්පූර්ණ කරගන්නට බැරි ඉලක්ක ටික වහාම වෙනස් කරගන්න ඔබතුමා කටයුතු කරන්න විදේශ ඇමතිවරයා හැටියට ඔබතුමා සතු ඒ කුසලතාවය, දක්ෂතාවය, නිපුණතාවය උපයෝගී ද්විපාර්ශවීය ණය හිමිකරු, ඒ වගේම ජාත්‍යන්තර ස්වෛරී බැඳුම්කර හිමියන්, ඒ වගේම ජාත්‍යන්තර මූල්‍ය ආයතන අලුත් සාකච්ඡාවකට මේ 2028 දක්වා පසුගිය රජය නිර්මාණය අසාර්ථක සම්පූර්ණ කරගන්නට බැරි ඉලක්ක ටික වහාම වෙනස් කරගන්න ඔබතුමා කටයුතු කරන්න විදේශ ඇමතිවරයා හැටියට ඔබතුමා සතු ඒ
சர்வதேச நிதி நிறுவனங்கள் மற்றும் சர்வதேச பிணைமுறி பத்திரதாரர்கள் மற்றும் இருதரப்பு கடன் வழங்குநர்களோடு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட அரசாங்கம் தயாராகி வருகிறது. 2028 எம்மால் கடனை அடைக்க முடியுமா என்பதை இது தீர்மானிக்கும். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் புதிய கடன் சிறப்பிடத்தல் திட்டத்துக்கு செல்வதாகவும் புதிய சர்வதேச நாணய திட்டத்துக்கு செல்வதாகவும் கூறியது. கடந்த அரசாங்கம் செய்து கொண்ட சர்வதேச நாணயத்தின் இணக்கப்பாடு நாட்டுக்கு பல பாதகமான அம்சங்களை கொண்டிருக்கின்றன. தற்போதைய அரசாங்கம் முன்னைய அரசாங்கத்தின் கொள்கையிலேயே செயற்படுகிறது. எமது நாடு நிலையான கடன் சுழற்சியில் இல்லை. வெளிவிவகார அமைச்சர் இது தொடர்பில் ஆராய வேண்டும். இவை பொய்யான புள்ளி விவரங்களை முன்வைத்து அரசியல் லாபங்களை பெற முயற்சிக்கும் விடயங்கள் அல்ல. எனவே கடந்த அரசாங்கம் இணக்கப்பாடு கண்ட தற்போது காணப்படும் இந்த நாணய நிதியத்தின் உடன்படிக்கையை ரத்து செய்யுமாறு மக்களை ஏமாற்றி முன்னெடுத்து வரும் இந்த வேலை திட்டத்தை மாற்றி அமைத்து புதிய இணக்கப்பாட்டை எட்டுமாறும் கேட்டுக்கொள்கிறேன் என்பதாகவும்.